சொல்லுங்கம்மா.
என் பேர் ஷாலினி. ஆஹ் என்னோட பையனையுமே இந்த இன்டகிரேட்டட் கோர்ஸ்க்காக நாங்கள் ஜாயின் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலி படிக்கிற பசங்க தான், கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கோச்சிங்கும் எக்ஸ்ட்ரா இது கிடைச்சா நம்ம எதிர்பார்க்குற டாப் ஸ்கூ காலேஜஸில் அந்த பசங்க மெரிட்லேயே போய் சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு ஸ்கூலையும் ட்ரஸ்ட் பண்ணோம், கோச்சிங் சென்டரையும் ட்ரஸ்ட் பண்ணி தான் நாங்கள் இதில் ஆக்சுவலி ஜாயின் பண்ணவே அக்செப்ட் பண்ணோம். அவங்க சார் இதுக்கு முன்னாடி பேசின மாதிரி எல்லா டேர்ம்ஸுமே எங்களுக்கு ஃபேவரபுளாக தான் இனிஷியலாக ஃபிட்ஜியில் எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணாங்க. இந்த காஷன் டெபாசிட் நாங்கள் இப்போ கூட ஃபைட் பண்ணுறது வந்து ஃபீஸ் கட்டிட்டோம், முடிஞ்சிருச்சு, பசங்க கோச்சிங் முடிஞ்சிருச்சு, எங்களுக்கு அது பிரச்சனை. இப்போ நாங்கள் போய் ஃபீஸையும் திருப்பி கொடுங்க அதையும் திருப்பி கொடுங்கன்னா it's a big process. நாங்கள் கேட்குறது நீங்கள் எங்களுக்கு ப்ராமிஸ் பண்ண மாதிரி காஷன் டெபாசிட்டை திருப்பி எங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணுறதுல என்ன பிரச்சனை இருக்குது? என்னோட குவேரி என்னன்னா, உங்க அவங்க ஃபிட்ஜி குளோபல் பிரைவேட் ஸ்கூலுன்னு ஒன்று நடத்துகிறாங்க சார். அவங்க பசங்களுக்கு மட்டுமே அந்த காஷன் டெபா அங்கேயும் படிக்கிற பன்னெண்டாம் கிளாஸ் பசங்களுக்கு எல்லாருக்குமே காஷன் டெபாசிட்டை ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க. ஒரு செட் ஆஃப் க்ரௌட் ஆல்ரெடி அங்க படிக்கிற பசங்களுக்கு கொடுக்கும்போது தமிழ்நாட்டிலயோ இல்லை சென்னையில இருக்கிற மற்ற ஸ்கூல் பசங்க என்ன தப்பு பண்ணாங்க? அந்த பேரண்ட்ஸ் என்ன தப்பு பண்ணாங்க? சரி, அவங்களுக்கு கடைசி நிமிஷத்துல கோச்சிங் நீங்க சரியா கொடுக்கல, எங்க என் பசங்க எல்லாம் எதிர்பார்த்த அளவுக்கு அவங்களுக்கான பிளேஸ்மெண்ட் எங்கேயுமே கிடைக்கல. சரி, கிடைச்ச இடத்துல போவோம்னு போய் சேர்ந்திருக்காங்க. நாங்க அதுலயே நாங்க விட்டு கொடுத்துட்டோம். ஆஸ் அதே அது கூட இந்த காஷன் டெபாசிட்டும் விட்டு கொடுக்கணும்னு நீங்க நாங்க எப்படி ஒத்துக்கணும்னு நீங்க எல்லாம் எதிர்பார்க்கறீங்கன்னு எனக்கு புரியல. ஏதோ ஒரு ரூபத்துல ஏதோ ஒரு விஷயத்துல எங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்கு? இது வரைக்கும் எத்தனையோ மீட்டிங் நாங்க கேட்கறோம், அரேஞ்ச் பண்ண சொல்றோம், வருவாங்க, அக்கௌண்ட் is ஃப்ரீஸ்ட், அது அன்ஃப்ரீஸ் ஆனோடனே பணம் தரோம். இந்த டயலாகை தவிர வேற எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எத்தனை வெயில்ல நாங்க போய் நின்றுருக்கோம், எத்தனை வாட்டி ஸ்கூல் வாசல்ல போய் நின்றுருக்கோம். நாங்க ஃபிட்ஜி கீழ்பாக் ஆஃபீஸ்ல போய் போராடி இருப்போம், நின்றுருப்போம். ஆனா இப்போ அங்க ஃபிட்ஜி கீழ்பாக் ஆஃப் ஃபிட்ஜி கீழ்பாக் ஆஃபீஸ்ல ஃபிட்ஜின்னு ஒரு போர்டு இருக்கா? இப்போ நாங்க எங்க எந்த அட்ரஸ்ல போய் நாங்க கேட்கணும், யார்கிட்ட போய் நாங்க அப்ரோச் பண்ணணும்? இப்போ அங்க போய் நின்னா எம்விஎம் குளோபல் ட்ரஸ்ட்னு மாறி இருக்கு அந்த இடமே. அங்க ஃபிட்ஜின்னு கேட்டா we are not FIITJEE ஸ்டாஃப்ஸ்ன்றாங்க. யாரெல்லாம் எங்க கிட்ட கையெழுத்து வாங்கினாங்களோ, யாரெல்லாம் எங்க கிட்ட செக் வாங்கினாங்களோ அத்தனை ஃபேக்கல்டிஸும் அங்கதான் இருக்காங்க. இப்போ போய் கேட்டா we are not we are we are ex FIITJEE ஸ்டாஃப்ன்றாங்க. இத்தனை பேரண்ட்ஸும் வேற எங்க சார் போகணும்? நாங்க என்ன பண்ணணும்? இதுக்கு ஒரு சொல்யூஷன் நீங்க இது இது அவேர்னஸ் நாங்க ஏன் இவ்வளவு தூரம் மீடியா கொண்டு வரோம்னா, இன்னமும் அட்மிஷன் நடந்துட்டு இருக்கு. இப்பவும் அட்மிஷன்ஸ் இப்போ லாஸ்ட் சண்டே வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பண்ணி வச்சிருக்காங்க. பேரண்ட்ஸ் பசங்க எல்லாரும் போய் எக்ஸாம் எழுதிட்டு வந்திருக்காங்க. They are still recruiting students. அந்த ஒரு காரணத்துக்காக தான் I want to bring this awareness. மற்ற எல்லா பேரண்ட்ஸ்க்கும் இது ஒரு அவேர்னஸாக இருக்கட்டும். ப்ளீஸ் என்ன என்ன ஏதுன்னு விவரத்தை கேட்டுட்டு you please admit your student. இல்லைன்னா தயவு செய்து இந்த மாதிரி ஸ்கேம்குள்ளே நீங்கள் போய் மாட்டிக்காதீங்க.
என் பேர் ஈஸ்வரி சார். என் டாட்டர் பேர் திவ்யலக்ஷ்மி. ஃபிட்ஜி இன்ஸ்டியூட்டில் படிக்க வைக்கணுன்றதுக்காக கஷ்டப்பட்டு காசு வட்டிக்கு வாங்கி கட்டினேன் சார் நான். ஆனால் அந்த பணம் வரும், பாப்பாவுக்கு வாங்கி காலேஜில் திருப்பி கட்டிடலாம் டூ டூ லேக் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இவங்க அந்த பணம் கேட்கும்போது அவங்க இல்லை வெயிட் பண்ணுங்க வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஜூன் மந்த்து சொன்னாங்க. ஜூன் எண்டுலேயாவது கிடைக்கும்னு பார்த்தோம், காலேஜுக்கு ஃபீஸ் கட்டலான்னு சொல்லிட்டு வரல. ஜூலை வரல, செப்டம்பரே முடிஞ்சு போச்சு, ஆகஸ்ட்டு முடிஞ்சு போச்சு, இப்போ அக்டோபரே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது வரைக்கும் இது ப்ராப்ளமாக தான் போயிட்டுருக்கே தவிர அந்த பேமெண்ட்டு வந்து வந்த பாடு இல்லை சார். நாங்களாம் ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை சார், அஞ்சு வட்டிக்கு வாங்கி குழந்தைய படிக்க வைக்கணுன்றதுக்காக இந்த பணம் வாங்கி கட்டினேன் சார். இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த பணம் வரலன்னும் போது எங்களை மாதிரி கஷ்டப்படுற குடும்பங்களும் கட்டியிருக்காங்க. எல்லாமே இருக்கப்பட்டவங்க தான் பிள்ளைங்களை படிக்க வைக்கணும்னு கிடையாது. பிள்ளைங்களை வந்து நல்லபடியாக ஒரு நிலைமைக்கு எடுத்துகிட்டு வரணும் அப்படின்றதுக்காக கட்டுறோம். அந்த பணமே திருப்பி வராமல் இது மாதிரி ஆட்கள் எல்லாம் வாயில் போட்டு விட்டாங்கன்னா நாங்களாம் எப்படி தான் சார் இந்த உலகத்தில் பொழைக்கிறது? கொஞ்சமாவது யோசித்து இதெல்லாம் கொஞ்சம் ஷார்ட் அவுட் பண்ணி எங்கள் பேமெண்ட் எங்களுக்கு வர்ற மாதிரி கொஞ்சம் செஞ்சு கொடுங்க சார். மகரிஷியில் படித்தாலாவது நம்ம பாப்பா நல்லா வருவான்னு பார்த்தேன். ஸ்கூலில் அவங்க போர்ஷன்ஸும் கரெக்டாக எடுக்காமல், லாஸ்ட் நிமிஷத்தில் எக்ஸாமும் ஒழுங்காக பண்ணாமல், ஐஐடிக்குள்ளேயும் போகாமல் மேனேஜ்மெண்ட்டில் சீட் எடுத்து நாங்கள் காலேஜில் சேர்த்துருக்கோம் சார். எங்கள் சூழ்நிலையை கொஞ்சமாவது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் பிள்ளைங்க மேலே வரணுன்ற ஆசைகளோட தான் பசங்களை வந்து படிக்க வைக்கிறோமே. அதுவும் இல்லைன்னா நாங்கள் எல்லாம் எங்கே தான் போகிறது சார்?
இப்போ வட்டியும் கட்டுறீங்களா நீங்கள்?
வட்டியும் கட்டிகிட்டு இருக்கேன் சார். அந்த ரெண்டு லட்சத்துக்கு அஞ்சு வட்டி கட்டிகிட்டு இருக்கேன் சார். ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடையாது சார். ஒரே செக்கில் போட்டு அவங்க பேமெண்ட் வாங்கினாங்க சார்.
ம்.
நான் உங்களுக்கு வேணும்னா கூட யார்கிட்ட வாங்கினேன்னு கூட கூட்டிகிட்டு போய் காமிக்கிறேங்க சார்.
என்ன கோரிக்கை வைக்கிறீங்க மேடம்?
என் பணம் திருப்பி எனக்கு வந்தால் போதுங்க சார். இப்போ அவங்க ஃபிஜ்ஜி இருந்தாலும் சரி, மகரிஷியாக இருந்தால் மகரிஷியை நம்பி தான் சார் நான் பணம் கட்டினேன். இவ்வளோ பெரிய ஒரு இன்ஸ்டியூட் எடுத்து நடத்துகிறாங்க, அது ஒரு ஆர்கனைசேஷன் தான். அவங்க வந்து மக்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது. அவங்க ஸ்கூலில் படிக்கிற ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் நல்லது செய்யணுன்ட்டு தானே அவங்க வந்து ஃபிஜ்ஜை உள்ளே டைப் பண்ணியிருக்காங்க. அதே வந்து ஃப்ராடாக இருந்தால் அப்புறம் நாங்களாம் எங்கே சார் போகிறது? மகரிஷியை நம்பி தான் பணம் கட்டணுமே. ஆனால் அவங்க ஓ போய் கேட்டோம் சார்.
ஸ்கூலில் போய் கேட்டிங்களா, என்ன சொல்கிறாங்க?
அதுக்கு அவங்க ஒரே வார்த்தையில் என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் எதுக்கு ரெண்டு லட்சம் கொடுத்தீங்க, நீங்கள் கொடுத்ததே எங்களுக்கு தெரியாதுன்ட்டு ஒரே பல்ட்டி அடிச்சிட்டாங்க சார்.
ம். சரி, காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துறீங்களா?
நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் சார். இரு
ஏற்கனவே எஃப்ஐஆர் இருக்குல்ல, திருப்பி போய் கொடுக்க வேண்டியது தானே?
இருக்குது சார். திரும்பி நாங்கள் இப்போ எல்லாமே எல்லோரும் குரூப்பாக சேர்ந்து எல்லாம்
கொடுத்துருக்கோம். தனித்தனியா கொடுத்துருக்குறோம்.
ம்.
இப்ப குரூப்பா வந்து குரூப்பா கொடுங்க.
குரூப்பாக கொடுக்குறீங்க.
எல்லாருமே சேர்ந்து ஒரே குரூப்பாக வந்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இப்போ எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம் சார். எங்கள் அண்ணா ரவுண்டானால வந்து.